அனைவருக்கும் வணக்கம். எனது குருநாதர் சண்முக சுந்தரம் ஐயாவை வணங்கி எம்பெருமான் முருகப்பெருமான் அருளாசியோடு ஜோதிட அன்பர்களுக்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ரிஷபராசிக்கான சனிப்பெயர்ச்சி பொது பலன்கள். இப்போ சனிப்பெயர்ச்சி பார்த்திங்கன்னா 29/3/2025 மார்ச் மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகியிருக்கார். இங்கேருந்து இங்கே வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். இப்போ இது ரிஷபராசிக்கு லாபச்சனி. அதே போல் இது எல்லா ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த பொது பலன் பொருந்தாது. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்வது, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடப்பு தசாநாதனே 90% வேலை செய்வார். கோச்சார பெயர்ச்சி எல்லாம் 10% மட்டுமே வேலை செய்யும். இப்போது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வருகிறார். லாபச்சனி. இது நன்மையே அதிகம் செய்வார். காரணம், உங்கள் ராசிக்கு 9, 10ஆம் அதிபதி அவரே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு உபஜயஸ்தானத்தில் ஒரு பாவகிரகம் அமர்ந்தால் நன்மையை செய்யும். ஒரு உபஜயஸ்தானத்தில் பாவகிரகம் அமர்வது எப்போதும் நன்மையை செய்யும். அதன் அடிப்படையில் இப்பொழுது உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். பல நாள் கனவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். பொருளாதாரம் உயரும். புதிய தொழில் அமையும். வீடு கட்டும் யோகம் உண்டு. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. ஜாதகர் முயற்சியினாலேயே முன்னேறுவார். எதிலும் லாபம் அடைவார். காரணம் பார்த்தீங்கன்னா, சனி வந்து இங்கே உட்காந்துருக்கார். சனிக்கு மொத்தம் 3 பார்வை. மூணாம் பார்வையாக ராசி பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக கன்னி புதனோட வீட்டை பார்க்குறாரு, 10ஆம் பார்வையாக குருவோட வீட்டை பார்க்குறாரு. அவருடைய பார்வைப்படும் இடம் எல்லாம் பார்த்திங்கன்னா சுவரோட வீடாக இருக்குது. அதனால் நன்மையை அதிகம் செய்வார்.
அதே போல் உங்களுக்கு இப்போ திருமணத்துக்காக வரன் பார்க்குறவங்க, அந்த மாதிரி திருமணம் தடைப்பட்டு ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்கவங்க எல்லாருக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் நடக்கும் இந்த சமயத்தில். அதே போல் குழந்தைகள் ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்துச்சு அப்படிங்கிற ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போ குழந்தை பிறக்கும். நீண்ட காலமாக தடைப்பட்ட காரியம் இப்போது நிறைவேறும். ரொம்ப நாளாக நடக்கலை, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி செய்ய முடியல அப்படின்னு இருந்த காரியம் எதுவாயினும் இப்போது நிறைவேறும். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100க்கு 90% நன்மையே அதிகம் செய்யும். காரணம், உபஜயஸ்தானமான 11ஆம் இடத்தில் பாவக்கிரகம் அமர்வது நன்மை செய்யும். சனி ஒரு முழு பாவகிரகம், அதனால் நன்மையை செய்வார். அதே போல் மேற்கூறிய அனைத்தும் நற்பலன்களும் நடக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு நல்ல தசா நடைபெற்றால் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு 100% நன்மையே நடக்கும். உங்கள் லக்னாதிபதி தசையோ அஞ்சாம் அதிபதி இப்படி நல்லவங்க தசை நடந்துச்சுன்னா இந்த டைமில் உங்களுக்கு 100% நன்மையே நடக்கும். இதுவே உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதியோ அல்லது ராகு கேது தசாவோ நடைபெற்றால் மேற்கூறிய அனைத்து பலன்களும் மட்டுப்படும், மாறுபடும். காரணம், உங்கள் சுய ஜாதகத்தில் தசா நடத்தும் தசாநாதனே 90% வேலை செய்வார். கோச்சார பலன் 10% மட்டுமே வேலை செய்யும். இப்போ மற்றவங்களாம் வீடியோ போடுறது பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரிஷபராசினா இப்படி தான் இருக்குன்னு சொல்லி போடுவாங்க. அது எந்த ராசிக்குமே அப்படி எதுவுமே நடக்காது. ஏன்னா இப்போ ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே 3 நட்சத்திர பிரிவு இருக்குது. அந்த 3 நட்சத்திர பிரிவில் தசாநாதங்கள்லாம் மாறுபடும். அதே மாதிரி எல்லாருடைய ஜாதகத்துக்கும் லக்கணம் மாறுபடும். சுய ஜாதகத்தை வச்சு தான் பலனை 100% துல்லியமாக கணிக்க முடியும். இந்த கோச்சார பலன்லாம் ஒரு 10% எடுத்துக்கலாம். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. தீமையே இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல தசா நடந்தால் இந்த 10% தீமையும் உங்களுக்கு நடக்காது.
தசாநாதனுக்கே வலிமை அதிகம். அதை எல்லோரும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக போடுற வீடியோவை பார்த்து ரிஷபராசினா இப்படி இருக்கும், மேசராசிக்குனா இப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்காதீங்க. உங்களுடைய சுய ஜாதகம்தான் 90% வேலை செய்யும். இது ஒரு பொது பலனுக்காக போடலாம். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே போல் தனிப்பட்ட ஜாதக பலன் அறிய கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.